இந்த உற்சாகமான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்கள் கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நமக்கு இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். உங்கள் ஜாதகம் தொடர்பாக, உங்கள் வாழ்க்கை தொடர்பாக கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதுக்கு பதில் சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவாக அடிப்படையாகவே ஒரு பெரும் ஸ்தாபனமாக இருந்தாலுமே வீடுகளாக இருந்தாலுமே காசிப்பிங், இந்த புறம் பேசுதல்ன்றது அடிப்படையாக எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். அது அந்த லெவலில் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அதை தாண்டி நெகட்டிவான அவதூறான விஷயங்கள் பேசும்போது பெரும் பிரச்சனைகளுக்கும் பெரும் சர்ச்சைகளுக்கும் அது உண்டாகும்னு சொல்லலாம். பெரும் ஸ்தாபனம் ஒரு பெரிய நிலைமையில இருக்காங்க, அவங்கள பற்றி அவதூறாக நெகட்டிவாக பேசும்போது அந்த வேலைக்கோ இல்லைன்னா அவங்க பதவி உயர்வுக்கோ ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க எதிர்த்து எதிர்த்து பதில் சொல்ல முடியாது, எல்லார்கிட்டையும் போய் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவங்கள ஜெயிக்கணும், நம்ம அடுத்த நிலைமைக்கு போகணும், அந்த நெகட்டிவிட்டியை நம்ம புறம் தள்ளணும்னா என்ன பண்ணலாம், அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது நீங்கள் கேட்குறது தவறான வதந்திகள், தவறான பிரச்சனைகள். ஒருத்தர் மேலே வந்து குற்றம் சாட்டுறாங்க, அவருக்கு வேலை செய்ய முடியாமல் பண்ணிடுறாங்க, இல்லை வெளியே குடும்பத்தில் அவங்க வாழ முடியாதபடி பண்ணுறாங்களே, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறீங்க. அப்போ இவங்க என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கொடுமையான தவறான பிரச்சாரங்களை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால், இதற்கு அற்புதமான அதர்வண பத்திரகாளின்னு சொல்லக்கூடிய பிரத்தியங்கரா, அந்த பிரத்தியங்கரா அம்மனுக்கு வந்து அஷ்டமி அன்னைக்கு, தேய்பிறை அஷ்டமி வருது பாருங்க, அந்த அஷ்டமி அன்னைக்கு பிரத்தியங்கராவுக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும். யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவருடைய பேரில் அர்ச்சனை பண்ணணும். அப்படி தன்னுடைய பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அந்த குங்குமத்தை கொண்டு வந்து செய்ய வேண்டிய அர்ச்சனையை குங்கும அர்ச்சனையாக பண்ணணுமா. அந்த குங்கும அர்ச்சனை ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்படி குங்கும அர்ச்சனை செய்து கொண்டு வந்து அந்த குங்குமத்தை நெற்றியிலும் நம்மளுடைய வயிற்று தொப்புள் பகுதி அருகிலும் அந்த குங்குமத்தை இட்டுக்கிடணும். யார் நமக்கு பிரச்சனை தருகிறார்களோ, இல்லை எந்த சூழ்நிலை நமக்கு பிரச்சனை தருகிறதோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த குங்குமத்தை நம்முடைய நெற்றியில் வைத்துக் கொள்வதும், தொப்புளுக்கு அருகில் அந்த குங்குமத்தை வைத்துக் கொள்வதும், எப்படிப்பட்ட எதிரிகள் சூழ்ச்சியாக இருந்தாலும், உங்களை பற்றிய தவறான வதந்திகளை பரப்புபவராக இருந்தாலும், கடுமையான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அவங்களிடமிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு பிரத்தியங்கரா அற்புதமாக உதவி செய்வாள். ஆகவே பிரத்தியங்கராவுக்கு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ண போறீங்க உங்கள் பேரில்.
பண்ணுறது வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து வீட்டில் வச்சுக்கோங்க. நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள், தொப்புளுக்கு அருகில் இட்டுக் கொள்ளுங்கள். பிரச்சனைகள் தீர்வதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம், சுபிட்சமாக வாழலாம்.
ஓகே, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்னம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் என்னோட பேர் ராஜேஸ்வரி, நான் மீஞ்சூர்லேருந்து பேசுகிறேன். எங்கள் தம்பிக்காக கேள்வி கேட்கணும் சார்கிட்ட.
ஓகேம்மா, இது யார்? ஓகே, அவரோட பிறந்த தேதி என்னம்மா?
4/11/1990.
ஓகே, பிறந்த நேரம்?
நேரம் தெரியல, ஆனால் நட்சத்திரம் கிருத்திகை, ராசி ரிஷபராசி, லக்னம் தனுசு லக்னம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்னம்மா?
எங்கள் தம்பிக்கு சொந்த வீடு அமையணும், சீக்கிரமாக எங்கள் தம்பி சொந்த வீடு கட்டிக்கின்னு போகணும், அது என்னோட ஆசை.
உங்க ஓகே,
அதுக்கு சார்கிட்ட கேட்டு சொல்லுங்கள்.
ஓகேம்மா,
வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
உங்க நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப நல்லதுமா. அதாவது உங்கள் தம்பி இருக்காரு பாருங்க, அவருக்கு வந்து லக்னத்தில் சனி பகவான் இருக்காருமா. இப்படி இருக்கிறவங்களுக்கு எதை தொட்டாலும் ஒரு தடை வருது. அந்த தடை தான் இவர் வீடு கட்டுவதிலையும் இருக்கக்கூடிய ஒரு தடை. ஆனால் இந்த தடை பிரச்சனையெல்லாம் விலக போகுது. நீங்கள் என்ன பண்ணணும்னா பழனியில் போய் இடும்பனை வழிபட சொல்லுங்க. ஒரு முறை போய் பழனி முருகனை மட்டும் இல்லாமல் இடும்பனை சென்று வழிபட்டு வர சொல்லுங்க. இவர் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் விலகிடும். இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றின்னு சஷ்டி கவசத்தில் சொல்றோம் பாருங்க. அப்படி சக்தி வாய்ந்த அந்த இடும்பனை வழிபடணும். வழிபடுகிற போது இவங்களுக்கு என்ன ஆகும்னா வாழ்க்கையில் எந்த தடையும் வராது. இப்போ வீடு கட்டுறதை பற்றி கேட்குறீங்க, வர வருஷமே அதுக்குரிய நேரம் கூடி வருதுமா. 2024 உடைய ஜூனுக்கு மேலே அந்த நேரம் ஆரம்பிச்சிருது. வர ஆண்டில் அவர் வீடு கட்டிடுவார், நல்ல முறையில் வீடு அமையுமா. அதனால முதல்ல பழனி முருகன், இடும்பன் இவர்களை வழிபட்டுட்டு இப்படி வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வர சொல்லுங்க. நல்ல செய்தி வரப்போகுது உங்களுக்கு.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ ஹலோ, வணக்கம், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். அது neram nalla neram.
Hello madam.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
வணக்கங்க மேடம், மதுரையில் இருந்து பேசுகிறோம் நாங்கள்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் பையனுக்கு கேட்கணுங்க மேடம்.
உங்க மகனுடைய பிறந்த தேதி என்னம்மா?
பிறந்த தேதி 7/12/93.
7/12/93. பிறந்த நேரம்மா?
ம், சிம்ம ராசி. நேரம் காலம்பரை 7:15 ஏதாவது வரும்.
7:15ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம்,
லக்னம்மா?
லக்னம் வந்து தனுசு லக்னம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒன்றுமே அமைய மாட்டேங்குதுங்க மேடம்.
ஓகேம்மா, திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்கம்மா. சார் இணைப்பில் தான் இருக்கார், பேசலாம்.
ஆமாங்க. ம், வணக்கங்க சார்.
வணக்கம்மா. உங்கள் அன்பு மகன் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றா இருக்குமா? புதன், ராகு, செவ்வாய், சுக்கிரன், சூரியன் கிரகங்களுடைய அணிவகுப்பு அப்படி நிற்குது. ஒரு நிறைய தடைகளை காட்டுது ஜாதகத்தில். பல தடைகளை கடந்தவர் வர வேண்டிய ஒரு அமைப்பு அப்படி இருக்குமா? இது என்ன செய்யணும்னா முதல்ல குலதெய்வ வழிபாடு செய்யணும். நமக்கு வந்து நிறைய தடைகள் வாழ்க்கையில் வருது வச்சுக்கிடுங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் கொஞ்சமாக கவலை இருந்தால் ஃப்ரெண்டுகிட்ட ஷேர் பண்ணலாம். சில விஷயம் நிறைய கவலை இருந்தால் பிள்ளை யார்கிட்ட போய் நிற்கிறாங்க, பெத்த தாயிட்ட போய் தான் அழறாங்க கண்ணீர் விட்டு. அந்த மாதிரி குலதெய்வத்திட்ட போய் நின்றணும். குலதெய்வத்திட்ட போய் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 48 நாள் குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றிக்கிட்டு வந்தால் இவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் நீங்கும்மா. ஒரு நல்ல காலம் உதயமாகும். திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப தடையாக ஜாதகத்தில் காட்டுது. குலதெய்வத்தை வழிபட்டுட்டு உங்களுக்கு எங்கள் அருகில் இருக்கக்கூடிய கருமாரியம்மனை வழிபட ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் இருக்கு பாருங்க, காலையில் 10:30 to 12, அந்த நேரத்தில் கருமாரியை வழிபட்டு கருமாரிக்கு பசும் நெய் தீபம் ஏற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வந்தா இவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடை விலகி வரக்கூடிய ஆண்டு அவர் எதிர்பார்க்கிற நல்ல செய்தி கூடி வருமா. போய் விளக்கேத்துறீங்களா? நல்ல நேரம் ஆரம்பிச்சிட்டோம்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க?
என் பேர் எம் பிச்சையப்பன், மதுரை மாவட்டம் மேலூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
எனக்கு தான் மேடம், எனக்கு தான் மேடம்.
உங்களோட பிறந்த தேதி என்ன?
மேடம், நான் 19/5/1974 பிறந்தேன். 74.
1974. ஓகே, பிறந்த நேரம் சார்?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை பகல் 12:45 பிறந்தேன்.
ஓகே சார், உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
மேசராசி, சிம்ம லக்னம், அஸ்வினி நட்சத்திரம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
சார், எனக்கு தொழில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ஒன்றும் செய்ய முடியல மேடம்.
ஓகே சார், உங்களுக்கான விளக்கத்தை சார் கொடுப்பார். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ஆ சரி,
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க ஜாதகத்தை பாருங்க, சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு.
ம்.
ஆனால் மனசுக்குள்ள வெளியே காட்டக்கூடிய தைரியம் மனசுக்குள்ள இல்லாமல் போயிருச்சே. மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வளர்த்துக்கணும் நீங்க, சரிங்களா? அந்த தைரியம் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. இந்த எந்த ஒரு கஷ்டமும் உங்க ஜாதகப்படி நிரந்தர கஷ்டம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிடுங்க, அந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிடுங்க. குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்க ராசியை உங்க லக்னத்தை பார்க்குறாரு. எப்படி விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருக்கக்கூடிய ஒரு சக்தியை கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாரு. அந்த குருவுடைய அனுக்கிரகம் இருக்கு. இப்போ நீங்க நிறைய கடன் பிரச்சனை இருக்குன்னு காட்டுது. இந்த கடனுடைய தொல்லை எல்லாமே 2025 மே வரைக்கும் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில என்ன செய்யலாம் நீங்க அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். மிக முக்கியமா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை இருக்கு பாருங்க, ராகு திசையில நீங்க இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் அளவுக்கு அதிகமாக கடன் வாங்குறது, கிரெடிட் கார்டுக்கு மேலே கிரெடிட் கார்டை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட கடன் வாங்குறது அப்படின்னு பெருக்கிக்கிட்டே இருக்க செய்யும். நீங்களா உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ என்ன பண்ணுங்க, ஆஞ்சநேயரை போய் கும்பிட ஆரம்பிங்க. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாளும் போய் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயரை 2 நாட்களிலுமே 108 முறை சுற்றி வாங்க, அது ரொம்ப அவசியம். அப்படி சுற்றி வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வாருங்கள். மெல்ல மெல்ல உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது எப்படி நீங்கள் வழிபாடு செய்தாலும் இன்னும் ஓராண்டு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கடன் வாங்குவதை குறைச்சிக்கிட்டீங்கன்னா தான் நல்ல வாழ்க்கை உங்களுக்கு. நான் சார் சொல்லிட்டாரு, பஞ்சநாதன் சொல்லிட்டாரு, அப்போ நம்ம நிறைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும், நிறைய கடன் வாங்கலாம் போல இருக்குன்னு வாங்கிடக்கூடாது. கடனை கம்மியாக வாங்குங்க, அளவு குறைச்சிக்கிடுங்க, நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு, தப்பிச்சு வந்துடுவீங்க. 2025 மேக்கு பிறகு நல்ல நேரம் காத்திருக்கு.
பல பெண்களுக்கு, பல தாய்மார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். வீடுகளில் இருக்கக்கூடிய ஆண்கள் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க. அவங்களே அதை விட்டு வெளியில வரணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை வெளியில வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் சரி, இதுல இருந்து எப்படியாவது அவங்களை வெளியில கொண்டு வந்துடணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா வழிபாடு, தெய்வத்தை நம்புறத தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. ஒரு நல்ல வழிபாடு முறையை சொல்லுங்க சார் இதற்கு.
அதாவது சிலருக்கு குடிப்பழக்கம், சிலருக்கு போதை பழக்கம், இப்படி இந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியாமல் பெற்றவங்க திணறாங்கம்மா. அதுவும் தாய்மார்கள் படக்கூடிய பாடு ரொம்ப கஷ்டம். சார் என் பிள்ளை பையன் ரொம்ப ஒழுக்கமாக வாழணும் சார், அதுதான் எனக்கு முக்கியம்னு கேட்குறாங்க தாய்மார்கள். பையன் நல்ல வேலை கிடைக்கணும்னு கேட்குறதெல்லாம் அடுத்தது. பெண்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என் பையன் நல்ல ஒழுக்கமான பையனாக இருக்கணும்னு தான் ஒவ்வொரு தாயுமே கேட்குறாங்க. அப்போது அவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இதற்கு மிக முக்கியமான தெய்வம் வாராகி. வாராகி அவளுடைய வழிபாடு என்பது, வாராகி நமக்கு வழித்துணை இல்லை, வாழ்க்கை துணை. நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு உயர்த்தக்கூடியவ வாராகி. அதனால் வாராகி என்ன செய்யணும்னா, நீங்க இந்த தேய்பிறை பஞ்சமி வரும் பாருங்க, தேய்பிறை பஞ்சமிகள்ல வாராகிக்கு உங்க வீட்டில் யாருக்கு இந்த பழக்கம் இருக்கோ, கணவருக்கு இப்படி பழக்கம் இருக்கு, இல்லை மகனுக்கு பழக்கம் இருக்கு, ஏதாவது ஏடா கூடமா சிக்கல்ல உட்கார்ந்துருக்கிறாங்க, தவறான பழக்கங்கள் இருக்கு அப்படின்னா வாராகிக்கு அவங்க பேர்ல நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி 24 வாரம், 24 பஞ்சமி கணக்கு, தேய்பிறை பஞ்சமி அப்படி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தெரிய ஆரம்பிச்சிடும். சார் எங்கள் பக்கத்தில் வாராகி கோயில் இல்லையே, நாங்கள் என்ன செய்யறது அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வருது வச்சுக்கிடுங்க. உங்கள் வீட்லேயே வாராகி அம்மன் படத்தை வைங்க. இந்த சில நேரங்களில் வாராகி படத்தை வைக்கலாம்னு உங்கள் ஜோதிடர் சொல்கிறார் அப்படின்னா நீங்கள் வச்சு கும்பிடலாம். வாராகி படத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய வீட்டில் யார் திருந்தருமோ, கணவரோ மகனோ யார் திருந்தருமோ அவங்க பேரை வந்து நீங்கள் கீழே எழுதுங்க. வாராகி படத்துக்கு கீழே அந்த பேரை எழுதுங்க. அதற்கு வந்து நீங்கள் அரளிப்பூவினால வாராகிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இதே தேய்பிறை பஞ்சமியில அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. உங்க வீட்டில் யார் திருந்த வேண்டி இருக்கிறார்களோ அவங்க முழுமையா திருந்துறதை கண்கூடா பார்ப்பீங்க. அவங்களால முடியாத பிரச்சனைகளை கூட அவங்க மீண்டு வந்துடுவாங்க. ஒரு நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். நீங்க நிம்மதியா இருக்கலாம்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன,
என் பேர் புவனேஸ்வரிங்க மேடம்.
எங்கிருந்து கூப்பிடுறீங்கம்மா?
நாங்கள் திருப்பூர்லேருந்து கூப்பிட்றோங்க மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
என் பொண்ணுக்காக கேள்விங்க மேடம்.
உங்க மகளுடைய பிறந்த தேதி என்னம்மா?
9/10/2008.
ஓகே, பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் காலை 11:30ங்க மேடம்.
ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
மகர ராசி, திருவோண நட்சத்திரம். ஆனால் இது தெரியலைங்க மேடம்.
லக்னம் தெரியலையா? சரி, ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
தெரியலைங்க.
உங்க கேள்வி என்னம்மா?
கேள்வி வந்து அந்த பொண்ணு வந்து இப்போ 10வது எக்ஸாம் முடிச்சிருக்கு, எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க மேடம்.
ஓகே.
அவங்க அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், அது வேணும். அடுத்தது வந்துங்க மேடம், பொண்ணுக்கு இன்னும் பெரிய பொண்ணு ஆகலைங்க.
ஓகேம்மா.
அது ரெண்டுக்கும் வேணுங்க மேடம்.
சரி, ஓகேம்மா, உங்களுக்கான விளக்கத்தை சார் கொடுப்பாரு.
அம்மா வணக்கம்மா.
ஆ சரி சார், நல்லா இருக்கீங்களா சார்?
அம்மா நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உங்கள் அன்பு மகள் ஜாதகம் அருமையான ஜாதகம், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா?
உங்களோட பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க சார்.
ஜாதகத்தில் அவங்களுக்கு தனுசு லக்னம்மா. என்ன லக்னம் தெரியல, நீங்கள் பாருங்க, லக்னத்தை குறிச்சிக்கிடுங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் குரு பகவான் இருக்காருமா. அந்த குரு பகவானுடைய துணையில் உங்கள் பொண்ணு வாழ்க்கை எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டு நல்லா வரும். இப்போ இவங்க வந்து என்ன துறை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க பாருங்க. கம்ப்யூட்டர் துறை எடுத்து படிக்கணும். அந்த துறையில் தான் அவங்க ரொம்ப நல்லா வரப்போகிறாங்க. ஸோ +1 கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட குரூப் எடுத்து அவங்கள படிக்க சொல்லுங்கள். நல்ல முன்னேற்றம் உங்களுடைய அன்பு மகளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இந்த பெண் வயதுக்கு வரணுமே, பிரச்சனை இருக்க சார்னு கேட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், செவ்வாய்க்கிழமை ராகு காலம் வருது பாருங்க. அப்படி ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு உங்கள் மக பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. சில வாரம் அர்ச்சனை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல செய்தி வந்துருமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதனால் இவங்க வாழ்க்கையை பற்றி கவலை தேவையில்லை. ஒரு நல்ல வாழ்க்கை உங்கள் மகளுக்கு உண்டுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஹலோ ஹலோ மேடம், சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், உங்களோட பெயர் என்ன?
தரணி.
இது யாருக்கான கேள்வி சார்?
எனக்கு தான் மேடம் கேட்கணும்.
உங்களோட பிறந்த தேதி என்ன?
பிறந்தது 20/5/1974.
பிறந்த நேரம் என்ன சார்?
பிறந்த நேரம் 7:25
காலையா மாலையா சார்?
காலை. காலை.
காலை. ஓகே. ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ராசி மேச ராசி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், லக்கணம் தனுசு லக்கணம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
சார் மேடம், தொழில் பண்ணுறது தான் எப்பவுமே போயினே இருக்குது, திருப்பி அப்படியே பிரேக் ஆகுது. இது அப்படியே கண்டினியூஸாகவே இருக்குது. சார்கிட்ட கேட்கணும். அது ரொம்ப நாளாக நானும் ட்ரை பண்ணுறேன், இன்றைக்கி தான் லைன் கிடச்சிது எனக்கு.
ஓகே சார், உங்களுக்கான பதில் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும் சார். இணைப்பில் தான் இருக்கார்.
ஐயா வணக்கம்.
ஓகே, வணக்கம் சார். ரொம்ப நல்லா நல்லா இருக்கீங்களா சார்?
உங்கள் ஜாதகத்தை பாருங்க. நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. நான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்தில் தொடக்கத்தில் பேசின ஒரு நேயருக்கு கூட சொன்னேன் பாருங்க, லக்னத்தில் சனி உட்கார்ந்துருக்கு, எதை எடுத்தாலும் ஏடா கூட பண்ணிட்டு இருக்கு, ஒரு நெருக்கடியாகவே கொடுத்துருது அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த ஜாதகத்தையும் பாருங்க. உங்களுக்கு மிதுன லக்னத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஒரு போராட்டமாக தான் இருக்குது வாழ்க்கை. நினைச்சபடி ஒரு ஈஸியாக ஜெயிச்சுக்கிட்டு வர முடியலையே, அப்படி தானே கவலைப்படுறீங்க. இப்போ இதை மீறிக்கிட்டு வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க, ரெண்டு சாமியை இப்போ கும்பிடணும். ஒன்று கால பைரவர். இந்த கால பைரவரை நீங்கள் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி இந்த நாட்களில் கும்பிட்டுக்கிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு தீபம் ஏற்றி வச்சு அவர் கும்பிடுங்க. இன்னொரு விஷயம், மதுரையில் இம்மையில் நன்மை தருவார்னு ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, மதுரையில் இருக்கு பாருங்க ஒரு கோயில், இம்மையில் நன்மை தருவார். அவரை ஒரு முறை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, இந்த பிறவியிலேயே நன்மைகள் ஆரம்பிச்சிடும். அது ஒரு விஷயம். சரி, உங்களுக்கு முன்னேற்றம் வரும். இந்த ஜாதகம் பொதுவாக எப்படிப்பட்ட ஜாதகம் கேட்டிங்கன்னா, வேலைக்கு போக வேண்டிய ஜாதகம். பிஸ்னஸ் சொன்னால் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டே தான் இருக்கும். பிஸ்னஸுக்குரிய அமைப்பு அந்த புதன் கிரகமே இங்கே பாதிக்கப்பட்ட ஜாதகம் இல்லை இது. அதனால தான் உங்களுக்கு இந்த சிக்கல்கள் வருது. ஆகவே பிஸ்னஸை பாதியில் விடவும் முடியாது, வயசு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இம்மையில் நன்மை தருவார வேண்டிக்கிட்டு உங்கள் பிஸ்னஸை மீடியமான லெவலில் பண்ணிக்கிட்டு போங்க. ரொம்ப உயர்த்தணும்னு நினைக்காதீங்க, அப்போ சிக்கல் வந்துடும். அளவாக பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. காரணம், புதன் கேது சேர்ந்துருக்கு. அதிக ஆசைப்பட்டால் அந்த கேது அடிச்சு விடுவோம் நம்மளை. அதனால அளவாக கொண்டு போய்கிட்டு இருந்தால் நம்மளை வாழ விட்டுரும். அதனால நீங்கள் அப்படி அளவாக பிஸ்னஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ ஹலோ, வணக்கம். நீங்கள் இணைப்பில் தான் இருக்கீங்க, நீங்கள் பேசலாம். இது neram nalla neram. ஹலோ, ஓகே, நீங்கள் அடுத்த முறை கால் பண்ணும்போது இணைப்பில் காத்திருந்து உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போது இணைப்பில் காத்திருக்கிறது மட்டும் இல்லாமல் TV யோட சத்தத்தை குறைச்சிட்டு ஃபோனில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதிலும் தெளிவாக இருக்கும், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியும் தெளிவாக இருக்கும். அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ ஹலோ வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன,
நான் என் பேர் ரேணுகாம்மா.
எங்கேருந்து கால் பண்ணுறீங்கம்மா?
நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம்மா.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் மகனுக்காக கேட்கணும்மா.
அவரோட பிறந்த தேதி என்னம்மா?
அவர் 11/8/1995மா.
ஓகே, பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் வெள்ளிக்கிழமை 9:18க்கு பிறந்தார்.
ஓகேம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
கும்பராசி, சதய நட்சத்திரமா, மீன லக்னம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்னம்மா?
அவருக்கு பையனுக்கு வேலை தான்மா சரியாக கிடைக்கல.
ஓகே
ஏன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, வேறு எதனா கிடைக்குமா வேலை? இப்போ வீட்டில் தான் சும்மா இருக்கிறாரு.
ஓகேம்மா, உங்கள் கேள்விக்கான விளக்கத்தை சார் கொடுப்பாரு.
ம் சரிங்க சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் மகன் ஜாதகம் பாருங்க. அவர் வந்து பிறந்திருக்கிறது அமைப்பு பார்த்தீங்கன்னா மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறாருமா. இந்த மீன லக்கணம் கும்ப ராசி. அவர் சந்திரன் சனி சேர்க்கை இருக்கு. நம்ம நிகழ்ச்சிகளில் நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். இப்படி சந்திரன் சனி கூடினவங்க பல பேருக்குள்ள பாதிப்புகளை பற்றி பேசியிருக்கோம். இதில் வந்து இவருக்கு மனசுலமா ஒரு உத்வேகம் இல்லைம்மா. மனசை குறிக்கக்கூடிய கிரகத்தோட சனி சேர்ந்துருச்சு பாருங்க. இப்போ மனசுல ஒரு உத்வேகம் இல்லை. ஜெயிச்சு வரணும், போராடணும், பெரிய லெவலுக்கு வரணுங்கிற ஒரு வேகம் வேணுமே. வெற்றிங்கிறது தானா வருது இல்லைம்மா. வாழ்க்கையில் நம்ம பல முயற்சி பண்ணி வர்றது தானே. அந்த முயற்சி இன்னும் தம்பிக்கு கொஞ்சம் அதிகமாகணும். அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுங்க, எந்தெந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்கே போய் சாமியை கும்பிட சொல்லுங்க. அது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, ஐயப்பன் கோயிலுக்கு ரெகுலராக போய்கிட்டு இருக்க சொல்லுங்க. ஐயப்பன் வழிபாடு செய்ய சொல்லுங்க. இந்த 2026 தொடங்கும் போது இவருக்கு வேலை அமையும்னு இருக்கு. அவ்வளோ நாள் சும்மா இருக்கக்கூடாது. கிடைக்கிற வேலை இப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் கூட செய்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை பார்த்து போகணும். ஸோ வேலை கிடைப்பதில் தடைகள் விலகணும்னா என்ன செய்யணும்? ஐயப்பன் வழிபாடு செய்ய சொல்லுங்க. அதிகமாக முயற்சி பண்ண சொல்லுங்க. முயற்சி திருவினையாகும்மா. வாழ்த்துக்கள்.
பிரேக்குக்கு முன்னாடி கூட ஒரு நேயர் கால் பண்ணியிருந்தாங்க. தன்னோட மகனுக்கு வேலை வாய்ப்பு வேணும், குறிப்பிட்டு சொல்லணும்னா கவர்மெண்ட் ஜாப் வேணும், இது மாதிரி குறிப்பிட்டு இந்த வேலை தான் தேவை, வேலை கிடைக்கிறதுல தாமதமாகுது, உடனடியாக வேலை கிடைக்கணும், என்ன செய்யலாம்?
அதாவது நிறைய பேருக்கு இந்த குளறுபடி இருக்குமா. வேலை வந்து நான் சார் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணினேன், கிடச்சிருச்சு சார், ஆனால் எனக்கு இன்னும் ஜாயினிங் ஆர்டர் வரல சார் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வேலையே கிடைக்கலைங்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யலாம்னா, இதுக்கு இனிமையான ஒரு வழிபாடு பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் வந்து ஒரு 14 பிரதோஷம் தொடர்ச்சியாக வந்து சிவாலயங்களுக்கு போய்கிட்டே இருக்கணும். சிவனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணணும். யாருக்கு வேலை கிடைக்கணுமோ அவங்க பேர்ல சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, வில்வ இலைகளால் நல்ல வேலை கிடைக்கும்.
ஓகே, அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். நேரம் நல்ல நேரம். உங்க பேர் என்னம்மா?
வனஜா,
எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்காக கேட்குறேன்.
உங்க மகனுடைய பிறந்த தேதி என்னம்மா?
வினோத்குமார், துளாராசி, சுவாதி நட்சத்திரம், 9/10/1991. வேலை
9/10/1991. பிறந்த நேரம்
12 11:45 காலையில்.
காலையாம்மா?
ஆமாம்.
ஓகேம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் திரும்ப சொல்ல முடியுமா?
குழந்தை என்ன சார்?
ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
பிஇ படிச்சிருக்கான், இன்னும் வேலையும் செட் ஆகலை, மேரேஜும் டிலே ஆகுது. கவர்மெண்ட் வேலைக்கும் பரீட்சைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். குலதெய்வம் பேர் தெரியணும்.
ஓகே,
வணக்கம்மா.
ஆ சரி.
அதாவது பையன்கிட்ட சொல்லுங்க, மனக்கலக்கமெல்லாம் தேவையில்லை. அவர் நல்ல பொசிஷனுக்கு வாழ்க்கையில் வருவார். இது வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் ஜாதகம். இது யாராவது பிடிச்சி கை தூக்கி விட்டாங்கன்னா அடுத்து பெரிய ஆளாக வந்துடுவார். அப்போ என்ன செய்யலாம் நம்ம அப்படின்னா, சமயபுரம் மாரியம்மன் இருக்கார் பாருங்க, இருக்காங்க பாருங்க. சமயபுரம் மாரியம்மனை அதிகாலையில் போய் வழிபடணும். அந்த அம்மாவை போய் வழிபட வழிபட இவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துடும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் போய் தீபம் போட சொல்லுங்க. தொடர்ச்சியாக கொஞ்சம் வாரம் போய்கிட்டு இருக்கணும். நல்ல மாற்றம் கிடைச்சிரும், நல்ல வேலை கிடைச்சிரும், நல்ல செட்டில் ஆயிடுவாருமா உங்க பையன். நிம்மதியாக இருங்க.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ. ஹலோ, வணக்கம். நீங்கள் இணைப்பில் தான் இருக்கீங்க.
ஹலோ.
வணக்கம்மா, சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம் மேடம், என் பேர் கனிமொழி.
எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
திருமுல்லைவாயிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எனக்கானது தான் மேடம். எல்லாமே வீடு ஒன்று இடம் பார்க்குறோம், எல்லாமே தடையாக வருது. அது பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து லோன் சேங்ஷன் ஆனாலும் ஒரு இடம் சரியாக அமைய மாட்டேங்குது.
சரி, ஓகே. ஓகேம்மா, நீங்கள் வீடுக்காக கேட்டிருக்கீங்க. முதல்ல உங்களோட பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்கள்.
ஆ. பிறந்த தேதி 26/7/1984.
ஓகேம்மா, பிறந்த நேரம்?
நேரம் 4:30 ஈவினிங்.
ஈவினிங். ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ஆமாங்க. ராசி மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
வணக்கம்மா.
சரி.
வணக்கம் சார்.
வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, தடைப்படுதுன்னு கவலை இல்லையாம்மா? கவலையை விடுங்க.
ஆமாம் சார், அது இது ஒரு.
அதை என்ன செய்துக்கணும்னா, இப்போ உள்ள நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணினாலும் அது தடையாக இருக்கும். 2025 பாருங்க, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் தேடி வரும் வீடு. அதுக்கு ஒரு நேரம் வர வேண்டியிருக்கு பாருங்க. 2025 தான் உங்களுக்கு வீடு வாங்குற அமைப்பு வருது. கொஞ்சம் பொறுத்துருங்க. இப்போ நீங்கள் அப்படி ரொம்ப போராடி வாங்கினாலும் அந்த வீடு சிறப்பாக இருக்காது, அங்கே போனப்புறம் சிக்கலாகும். இப்போ நம்ம நல்லா வாழணும் பாருங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2025 மே வரட்டும், அப்போ வீடு வாங்குற முயற்சி பண்ணுங்க. ரொம்ப திருப்திகரமாக நல்லா வீடு உங்களுக்கு அமையும். வாழ்க்கை நல்லா இருக்குமா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக துல்லியமான தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கே இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது எங்கள் அலுவலக வந்து பிஸியாக இருந்தாங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பேர் போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய ஊரை போட்டுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.